பெருகி வரும் போக்குவரத்து நெரிசலை கட்டுப்படுத்த பல்வேறு ஆட்சி காலங்களில் எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் காரணமாக சென்னையை ஒட்டியுள்ள புறநகர் பகுதிகளில் இது போன்ற பேருந்து நிலையங்கள், குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே திட்டமிடப்பட்ட கோயம்பேடு பேருந்து நிலையம் என்றாலும் சரி, கடந்த ஆட்சி காலத்தில் திட்டமிடப்பட்ட கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் துவங்கப்பட்ட பணிகள் பல்வேறு நிலையில் தேக்க நிலை இருந்ததை துறையினுடைய செயலாளர் அன்பிற்கினிய காக்பா உஷா அவர்களும் துறையினுடைய செயலர் உறுப்பினர் அன்சுல் மிஸ்ரா அவர்களும் இந்த தொகுதியுடைய சட்டப்பேரவை உறுப்பினர் அன்பிற்கினிய அண்ணன் கிருஷ்ணசாமி அவர்களும் அதேபோல் இந்த மாவட்டத்துடைய அமைச்சராக இருந்த நாசர் அவர்களும் இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையத்தை கடந்த ஆண்டுகளில் நேரடியாக ஆய்வினை மேற்கொண்டு ஏற்கனவே நடைபெற வருகின்ற கட்டுமான பணிகளில் பொதுமக்களுக்கு தேவையான கழிப்பிட வசதிகள், குளியல் அறைகள், பாலூட்டும் அறைகள், பிரேயர் ஹால், உணவகங்கள், பொதுமக்களுக்கு தேவைப்படுகின்ற மருத்துவமனைகள், அதேபோல் புறநகர் காவல் நிலையங்கள், தடையில்லா மின்சாரம், சீரான குடிநீர், கழிவுநீர் செல்வதற்குண்டான அனைத்து வழித்தடங்களையும், மழைக்காலங்களில் பஸ் நிலையம் தண்ணீரில் மூழ்காமல் இருக்கின்ற ஒரு நல்ல சூழ்நிலை உருவாக்குவதற்கு பல்வேறு திட்டமிடல்களை ஏற்படுத்தியிருந்தோம். அதன் தொடர்ச்சியாக நடைபெற்றுகின்ற பணிகளை இன்றைக்கு மாண்புமிகு தமிழக முதல்வருடைய உத்தரவின் பேரில் விரைவுபடுத்துவதற்காக இன்று காலை ஆய்வினை மேற்கொண்டோம். சுமார் 25 ஏக்கரில் கட்டப்படுகின்ற இந்த கூத்தம்பாக்கம் பேருந்து நிலையம் என்பது 400 கோடி ரூபாய் அளவிற்கு திட்ட மதிப்பீட்டிலே உருவாகி கொண்டிருக்கிறது. இந்த பேருந்து நிலையம் அமையப்பெறுகின்ற நேரத்தில் சேலம் மற்றும் தருமபுரி, ஓசூர் மற்றும் பெங்களூர் ஆகிய மாவட்டங்களுக்கு செல்கின்ற பயணிகள், அதேபோல் திருப்பதிக்கு செல்கின்ற பயணிகள் பெருவாரியாக இந்த பேருந்து நிலையத்தை பயன்படுத்துகின்ற நல்ல சூழல் ஏற்படும். சென்னையினுடைய போக்குவரத்து நெரிசலுக்கு ஒரு தீர்வாக அமையும் என்பதால் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டுக்கு வெகு விரைவில் அர்ப்பணிக்க மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தொடர்ந்து பெரிய வளர்ச்சி திட்டங்களை ஆய்வு செய்கின்ற போது குறிப்பாக இந்த பேருந்து நிலைய பணிகளை விரைந்து முடிக்க எங்களுக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் 41 கடைகள் அமைய இருக்கின்றன பொதுமக்கள் பயன்பாட்டிற்காக. ஆம்னி பேருந்துகளுக்குண்டான டிக்கெட் கவுண்டர் போன்றவைகளுக்காக 8 கடைகள் அமைய இருக்கின்றன. இந்த பேருந்து நிலையத்தை பொறுத்தளவில் முழுமையான மக்களுடைய பயன்பாட்டுக்கு வரும்போது பேருந்து பயணத்தை மேற்கொள்பவர்கள் நிறுத்தி செல்வதற்குண்டான வாகனங்களான 2 சக்கர வாகனங்கள் 234 வாகனங்களும், இரண்டு சக்கர வாகனங்கள் சுமார் 1811 வாகனங்களும், நான்கு சக்கர வாகனங்கள் 234 வாகனங்களும் நிறுத்தப்படுகின்ற அளவிற்கு பார்க்கிங் வசதி செய்து தரப்பட்டிருக்கின்றது. இந்த பேருந்து நிலைய பணியுடைய முன்னேற்றங்களை தொடர்ந்து ஆய்வு செய்து வெகு விரைவில் இந்த பேருந்து நிலையத்தை மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதுதான் சென்னை பெருநகர வளர்ச்சி குழுமத்தின் திட்டமாக மேற்கொள்ளப்படுகின்றன. தொடர்ந்து இந்த பகுதியில் மாதம் ஒரு முறையாவது நானும் துறையுடைய செயலாளர், உறுப்பினர் செயலாளர், சட்டப்பேரவை உறுப்பினர் ஆய்வினை மேற்கொள்ள இருக்கின்றோம்.
ஆனா மற்ற பேருந்து நிலையத்துல இல்லாத புதிய வசதி இங்கே எதனா இருக்காங்க இந்த மாதிரி?
நிச்சயமாக மாற்றுத்திறனாளிகளுக்கு உண்டான தனியான கழிப்பறைகள், மாற்றுத்திறனாளிகள் பயணிப்பதற்குண்டான சாய்வு தளங்கள், மாற்றுத்திறனாளிகள் ஓய்வெடுப்பதற்கான ஓய்வு கூடங்கள், திருநங்கைகளுக்குண்டான தனியான கழிப்பறைகள், அதேபோல் உணவகங்கள், பாலூட்டும் அறை, அதேபோல் முழுமையாக குளிர் சாதனம் மூட்டப்பட்ட குளிரூட்டப்பட்ட ஒரு பேருந்து நிலையமாக இந்த பேருந்து நிலையம் அமைய இருக்கின்றது.